வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Mathusuthan. இந்த பதிவுக்குள்ளால ஒரு மன்னர் ஒருவர், மன்னருடைய தம்பதிகள் ராயல் ஃபேமிலிஸ் கனடாவை இன்று நவம்பர் 18 ஓட்டோவாவை வந்தடைந்திருக்கிறார்கள். 3 நாள் உத்தியோகபூர்வ பயணமாக. எந்த நாட்டினுடைய மன்னர் ஏன் வந்தார், எதற்காக வந்தார்கள், என்ன நடக்கப் போகின்றது இந்த 3 நாளும் என்ற விஷயத்தை பற்றி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இதுக்கால பார்ப்போம். ஆம் உறவுகளே, முன்னரே நிச்சயிக்கப்பட்டபடி ஸ்வீடன் நாட்டினுடைய மன்னர், ஸ்வீடன் ராயல் ஃபேமிலிஸ் வந்து 3 நாள் உத்தியோகபூர்வ சுற்றுப்பயணமாக கனடாவிலே வந்தடைந்திருக்கிறார்கள். ஓட்டோவாவிலே இன்று அவர்களுக்குரிய செங்கம்பள வரவேற்பு உடன் வந்து அவருடைய உரைகள், அணிவகுப்பு, இராணுவ மரியாதையோடு வரவேற்கப்பட்டிருக்கின்றார். Swedish king Charles 16வது மன்னரும் அவருடைய மனைவியார் குயின் சில்வியா அவர்களும் வந்து உத்தியோகபூர்வமாக வரவேற்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஏன் பேசுபொருளாக பார்க்கப்படுகின்றது என்றால், ஒரு விடயம், 2006ஆம் ஆண்டுக்கு பிறகு வருகின்ற முதலாவது அரச வருகையாக இது கணிக்கப்படுகின்றது. அதைவிட அண்மையில்தான் ஸ்வீடன் இராணுவ விமான தயாரிப்பு நிறுவனம் வந்து ஓட்டோவாவில் வந்து தன்னுடைய விமானங்களை வந்து மேட் இன் கனடா என்கின்ற துணைப்பொருளில் வந்து ஆரம்பிக்கப்பட போகுது. 10,000 புதிய வேலை வாய்ப்புகள் வருவதாக முன்னர் பதிவுகளுக்கான பார்த்தாக்களுக்கு தெரியும். அது சம்பந்தமான விடயங்கள், முதலீடுகள், பாதுகாப்புகள், இந்த சம்பந்த பொருளாதார சம்பந்தமான கலந்துரையாடல்களும் பிரதமர் மார்க் கார்னியோட ஓட்டோவாவில் நடைபெறவிருக்கின்றது. ஆகவே கிங் கார்லஸ் 16 அவர்களும் அவருடைய மனைவி சில்வியா அவர்களும் வந்தடைந்திருக்கிறார்கள். இந்த பின்புலத்தில் வந்து இன்று அவர்கள் வந்தடைந்து உரையாற்றிய பின்னேரம், அதாவது நவம்பர் 18 பின்னேரம் பார்லிமெண்ட் கில்லில் வந்து பிரதமரோடு கலந்துரையாடல்கள் நடைபெற இருக்கின்றன. பொருளாதாரங்கள், பாதுகாப்பு, எனர்ஜி சம்பந்தமான விடயங்கள், எக்கனாமிக் சம்பந்தமான விடயங்கள், அதைவிட உக்ரைனுடைய இந்த ரஷ்யா உக்ரைன் மீதான தாக்குதலுடைய பாதுகாப்பு பிரச்சனைகள் பற்றியும் கலந்துரையாடப்பட இருக்கின்றது. அதாவது ஸ்வீடனும் கனடாவும் முதலே உங்களுக்கு தெரியும், நேட்டோ நாடுகளிலே இருக்கின்ற நாடுகள், இணைந்து செயற்படுகிற நாடுகள். அந்த வகையிலே அண்மையில் தான் அறிவிப்பு வெளியாக இருந்தது. ஸ்வீடிஷ் அந்த மிலிட்ரிக்குரிய ஏர்ஃபோர்ஸுக்குரிய ஜெட்டுகளை தயாரிக்கின்ற நிறுவனம் இங்கே ஓட்டோவாவிலே தன்னுடைய பணிகளை ஆரம்பிக்க இருக்கிறது. சுமார் 10,000 வேலை வாய்ப்புகள் அதன் மூலம் வழங்க இருக்கிறது. ரிசர்ச்சர்ஸ் மற்றது ஒர்க்கர்ஸ் உட்பட அனைவருக்கும். அந்த அறிவிப்பின் பின்னர் தான் மன்னரும் உத்தியோகபூர்வமாக கனடாவுக்கு வருவதும் அறிவிக்கப்பட்டது. அந்த வகையிலே அவர் இன்று வந்திருக்கிறார். நவம்பர் 18 பல உயர்மட்ட கலந்துரையாடல்கள் நடைபெற இருக்கின்றது. அதன் பின்னர் அவர் எல்லா இடங்களுக்கும் பிரயாணம் அல்ல, ஷோர்ட் பீரியட் தான் அரசமுறை பயணமாக வந்திருக்கிறார். 3 நாட்கள். அந்த 3 நாட்களிலே ஓட்டுவாவிலே தான் பல கலந்துரையாடல்கள் நடைபெறப் போகின்றது. நவம்பர் 18, 19, 20ஆம் தேதியில வந்து இந்த கியூபெக்குலேயும் வந்து கியூபெக் மாகாணத்திலையும் வந்து அவர்கள் போய் சென்று அங்கேயும் வந்து சில நடவடிக்கைகளில் ஈடுபட போகின்றார்கள். ஆகவே உங்களுக்கு தெரியும், முன்னரும் கனடாவிற்கு வந்து பிரித்தானியாவுடைய முடிக்குரிய இளவரசர் சார்லஸ் அவர்களும் அழைத்து வரப்பட்டார், அழைக்கப்பட்டார் என்றால் அவர்களுடைய தேசமாக அங்கீகரிக்கப்பட்டது. ஆகவே சிம்மாசன உரைக்காக அவர் முன்வர் வந்து பாராளுமன்றத்திலே சிம்மாசன உரையை நிகழ்த்தி சென்றிருந்தார்கள் மகாராயரும் ராணியாரும். அதே போல அடுத்த நிகழ்வாக வந்திருக்கிறார்கள் ஸ்வீடன் நாட்டுடைய அரசர் சார்லஸும் சில்வியா மகாராணியாரும். இவர்கள் வந்ததுக்குரிய நோக்கம் உங்களுக்கு தெரியும். பாதுகாப்பு, பொருளாதார விடயங்கள், உக்ரைன் சம்பந்தமான விஷயங்களை பேசி கலந்துரையாடுவதற்கும் வந்திருக்கிறார்கள். மற்ற இருநாட்டு ராஜதந்திர உறவுகளை கட்டியமைப்பதற்காகவும் வந்திருக்கிறார்கள். அதை விட மிக மேற்கோள் காட்டி ஊடகங்கள் செய்தி வெளியிடுறது, 2006க்கு பிறகு வருகின்ற ஸ்வீடன் மன்னராக கணிக்கப்படுகிறார், மன்னர் ராயல் ஃபேமிலியாக கணிக்கப்படுகிறார்கள். பார்ப்போம் இந்த என்னென்ன ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட போகிறது, இந்த விசிட்டில் எங்கெங்கே என்னென்ன சம்பவங்கள் நடைபெற போகிறது, என்ன நன்மைகள் கனடாவுக்கு வரப்போகிறது என்பதை அடுத்த பதிவுகளூடாக பார்த்திருப்போம். யூடியூப் தளத்தினூடாகவும் சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.